நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களா நீங்களா தூ இந்த அண்ணாமலை திரும்பி வந்தா நம்ம மறுபடி கலவர வெடிச்சு வெக்க பண்ணையா நீங்க மினிஸ்டரா இருக்கிறது வெக்க பண்ண இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிற அதனால மரியாதையா பேசுன்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்து கூட்டம் பேசிட்டு இருக்கு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க அதையெல்லாம் படித்தா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆரா சார் தூ காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷனில் ஒருத்தவங்க எஃப்ஐஆர் எழுதி வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆரை படிச்சு அந்த எஃப்ஐஆர்லாம் கோர்ட்ல நிற்குமா சார் ஆனால் ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் இருக்கு அதான் கோர்ட்டில் நிற்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டாக ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதுதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணியிருக்கீங்களா சார் பொண்ணு பேர் மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம் வெக்கப்படணும் பொண்ணு ஊரு அப்பா அந்த பொண்ணு அந்த பொண்ணு குடும்பத்தைய நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத குடுத்துருக்கீங்கல்லையா கருப்பு புள்ளிய குடுத்துருக்கீங்க இல்ல மனுஷங்களையா நீங்களா தூ அது அமைச்சர் கேள்வி எடுக்குறா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானம்மா மறுபடி கலவர வெடிச்சு வெக்க பொண்ணையா நீங்களா மெனிஸ்டா இருக்கிறீங்க வெக்க பண்ண இந்த ஒரு கட்சி பொறுப்புள்ள இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறான் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்து ஒருத்தவங்கலாம் பேசிருக்கேன் வீதிக்கு தனி மனிதனா வந்தால் வேற மாதிரி இருக்கும் நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியாக நாகரிகமாக பேசிடுறேன் வெக்கப்படும் வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லையா திமுக பொறுப்பில் அவன் இருந்தனால தான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவன போலீஸ் ஸ்டேஷனில் செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமாக வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அந்த எஃப்ஐஆரை படித்த ரத்தம் கொதிக்கிறான் நமக்கு ரத்தம் கொதிக்கிறேன் என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணியிருக்கிறீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணியிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு மயிர் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த எத்தனை நாளைக்கு சாவது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு ஆரம்ப பண்ணுவாரு திமுக டாக்ஸ் கொடுக்கல மயிர் கொடுக்கல மட்டை கொடுக்கல பிரஸ் மீட்ல வேலை இல்லாமல் நானும் பேசிட்டு இருப்பேன் இவ்வளோ கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளோ அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறமா ஐயா யார் தமிழ்நாடு அரசியலில் மக்கள் பிரச்சனை பேசுறமா காரி துப்புற மாதிரி இருக்க அரசியல் காரி துப்புற மாதிரி அதனால தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்ப ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றியா சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுவீங்க நாங்கள் எங்களுக்கு தனியாக எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுன ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா இல்லை வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலையின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டாங்க பண்ணி நினைப்பாங்க அதனால் இன்னும் உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலேருந்து நாங்கள் வேறு மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம் ஆள் எல்லாம் காலங்காலத்தில் எட்டு மணி கிழம வருவாங்க நீங்கள் அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்து பிடிச்சிட்டு போகலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் அறங்க பார்த்துடலாம் நான் என்ன ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு வர மாதிரி அமுதிட்டு போயிடுவீங்க நீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து நிற்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டு எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்களுக்கு ஊடக பலம் இருக்கு உங்களுக்கு சினிமாத்துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சின வேலை முடிச்சு போச்சோ உன் கையில எல்லா அவா விருது கொடுக்குறதுக்கு பேசுறக்கு ஆளுங்க இருக்கிறாங்க சமூக நீதினு பேசுற பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சியில் சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நடத்தப்பேன் நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சூரசம்ஹார பெருமை இந்த இந்த தீவிரம்லாம் அழிக்க நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன் சாட்டை என்னை அடித்துக் கொள்ள நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் முடி வரணும் முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக்க நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருப்பது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கல்ட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தலாம் நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருக முறையிட போறேன் எல்லாத்துட்டியும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு பாதுகாத்துல வேலையெல்லாம் உட்காந்து லெட்டர் எடுத்துக்கிறேன் பா மூணு பேஜ் வேலையிலாம் அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு பிடிங்கம்மா இவங்களாம் வைலேட் பண்ணாங்கம்மா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை கடி தான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதி பதினஞ்சு கடிதாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் கிடைக்காச்சு வேலையெல்லாம் உட்காந்து ட்விட்டரில் போகிறோம்னா வேலை இன்னி பார்த்துக்கலாம் யா அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரீகமான அரசியல் இந்த பவுண்டு பை நீங்கள் அநாகரிகமாக பேசுகிறீங்கல்ல சோஷியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அப்படியே கட்சி போர்வைக்குள்ள ஒழிஞ்சுக்கி நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கும் எதுக்கு மரியாதை கொடுக்கும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கும் உனக்கு மரியாதை கொடுக்கணும்னா எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்கள் வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போங்கன்னா எத்தனை டைமுங்க போகிறது ஆனால் மீத்தேன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகலாம் எத்தனை டைம் இங்கே போகிறோம் எத்தனை போகிற வேறு வேலை இதே தான் வேலைங்க அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இது நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகின்றேன் நீங்கள் யார் செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு

யூத் விங் ஆஃப் டிஎம்கே செக்ஷுவல் அசால்ட் ஆஃப் உமன் போலீஸ் கான்ஸ்டபிள் லட்சணத்தை பாருங்க விளங்கி இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கேங் ரேப் ஆஃப் டுவெண்ட்டி டூ இயர் ஓல்டு உமன் இன் விருதுநகர் ஆஃப்டர் பிளாக் மெயிலிங் ஒரு வீடியோ பாருங்கலாம் பாருங்க கேட்டால் கட்சி அப்படி யாருமே இல்லை அப்படிலாம் போய் சொல்கிறாரு அண்ணாமலை வந்ததுக்கு இது அது வேலை இல்லாமல் செய்கிறாரு ஆனால் பத்திரிகை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல் அரசியல் எந்த மாற்றம் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான் ஒன் கன்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டன் ஒரு மூணு மாதம் ஓட்டு மீத்தே ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடுவோம் எதுக்காக இருக்கிறோம் என்ன வேலை செய்கிறோம் ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேளுங்க கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏக்கு தெரியும் உங்கள் ஓட்டு நீங்கள் போட மாட்டேங்குன்னு தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷனை பூக்கிட்டு வாங்க இப்ப தூக்கி அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் இதை கேட்கணுங்க மீடியாவில் டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் அன்னைக்கு நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டில் நடந்ததுதான் சும்மா இருப்பாங்களா கத்தி எடுத்து வெட்டப்போ மாட்டோம் விவாத பொருள் பேசவே வரைச்சோ எதுக்கே அப்படி பண்ணுறேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் பண்ணுற எதுக்கு ரவுடி ஷீட்டில் வைக்கலன்னு கேளு பொறுப்பேற்று கமிஷனர் வேலை சொல்லுங்க குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பாங்க இதை தவிர நான் வேறு எந்த இதுக்கு சம்மந்தமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன் ஆனால் காயத்தொழில் இதாகிடுச்சு கரண்ட் போயிடுச்சு இதெல்லாம் இன்னைக்கு இல்லை நான் நாளைக்கு நாளான்னைக்கு கரண்ட் போனது தண்ணி இல்லாதது டாய்லெட்டில் தண்ணி வராதெல்லாம் நாளைக்கு நான் சொல்கிறேன் இன்றைக்கி இந்த இது சம்மந்தமாக நண்பர்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன் நாம சொன்னதுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க என்சி டபிள்யூ எழுதுனதுக்கு அப்புறம் போலீஸ் எல்லாம் பெண்ட கழுத்துக்கு எழுதி இருக்கிறோம் ஆக்சிடென்ட் ஒருத்தனையோட எப்படி வெளியே வந்துச்சுன்னு நான் கேட்குறேன் சிசிடிஎன்எஸ் நெட்ஒர்க்ல இருந்து வெளியே எப்படி வரும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க யாராவது ஹாக் பண்ணிட்டாங்களா அப்ப யார் ஹாக் பண்ணாங்கன்னு சொல்லுங்க செல்போன்ல எல்லாம் எடுக்கலீங்க பிடிஎஃப் அப்படியே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வெளியே விட்டுருக்குறீங்க எதுக்கு விக்டீம் ஷேமிங் பண்ணணும் விக்டீம் ஷேமிங் இந்த பொண்ணு சரியில்லை அதனால தான் அது நடந்துச்சு எத்தனை நாளைக்கு அந்த ட்ராமாவை தமிழ்நாட்டில் பண்ணுவீங்க எத்தனை நாளைக்கையாக பண்ணுவீங்க இந்த பொண்ணு சரியில்லாத பொண்ணு அப்படின்னு மக்களுக்கு பார்த்தா தெரியணும் ஏங்க காதலனாக இருக்கட்டும் காதலியாக இருக்கட்டும் பதினெட்டு வயசுக்கு மேலே அவங்க தனிப்பட்ட உரிமை வெட்கி தலை குனியினுங்க தலை தலை குனி நாம் எல்லோருமே சாமானிய மனிதர்களாக தலை குனிந்து நிற்கணும் ஏன்னா சகோதரி நம்ம மண்ணில் தமிழ்நாட்டில் அது நடந்துருக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க என்ன வெங்காயங்க என்ன வெங்காயம் ஒரு கான்செப்ட்ல கூப்பிட்டு அடி அடினா கை ஒரு உடையா கால் பனிஷ்மெண்டாட்டா ஒரு மாவு கட்டு போட்டு எடுத்து போட்டோ கொடுத்துட்டா அப்படியே மக்களுடைய கோபம் அப்படியே தெளிஞ்சு அப்பா அவனுக்கு வந்து பார்ப்பா கை கை உடஞ்சிருச்சு மாவு கட்டி போட்டிருக்காங்க கால் ஒரு கால் உடஞ்சிருச்சு மாவு கட்டு போட்டாங்க என்ன எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கலைஞர் கருணாநிதி திரைக்கதை வசனம் எழுதிட்டு இருக்காங்களா உண்மையான அரசா இருந்தா பத்து நாள்ல சார்ஜ் ஷீட் போடு பதினோராவது நாள்ல ஸ்பெஷல் கோர்ட்டை கூப்பிட்டு பதினஞ்சாவது நாள் தண்டனை கொடு நான் சொல்றேன் இந்த டிராமால எங்களுக்கு வேண்டாம் மாவு கட்டு போட்டேன் கையை உடைச்சேன் கால உடைச்சேன் இந்த டிராமால வேண்டாம் சார் ஏழு நாள்ல ட்ரையல் இருக்கு ட்ரையல் நடத்த கேஸ் இந்தியாவில் இருக்கு சார் அஞ்சு நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க சார் ஒரே நாள்ல ட்ரையல் முடிச்சிருக்காங்க சார் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பத்து நாள்ல ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு ட்ரையல் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் பண்ணீங்களா பிரிசன் மினிஸ்டர் என்ன சொன்னால் ரகுபதி அண்ணாமலைக்கு பொய் சொல்வது மட்டும்தான் வேலையா காலையாக தான் வேலை அவங்க வீட்டில் நேந்து நேந்து விட்ருக்காங்க எங்கள் அம்மா ரகுபதி வீட்டில் நேந்து விட்ருக்குறாங்க பொய் சொல்கிறது மட்டும்தான் காலையிலேருந்து இரவு வரை இதான் எனக்கு வேலை ஆ ஏயா பிரசன் துறையை கையில் வச்சுருக்கிறேன் ஒழுக்கமாக ஒரு வேலையை செஞ்சுருக்கியா அது வரைக்கும் தெரியாமல் நான் கேட்குறேன் ஒழுக்கமாக செஞ்சுருக்கீங்க எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணால் கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்கள் வேலை பதில் சொல்கிறது உங்கள் வேலை ஆளுங்கட்சிக்கார விக்டிம் ஷேமிங் விக்டிம் ஷேமிங் எஃப்ஐஆர் காப்பி ரிலீஸுக்கெல்லாம் நான் முறை சொல்ல வேலையெல்லாம் எழுதினீங்களா அவன் பேர் பத்திரிக்கையில் சும்மா அதே வந்து அதே அச்சில் போய் பத்திரிக்கை போய் அதே ஞானசேகரன் பேர் அடிச்சுட்டு அதே வெளியே வந்துருச்சுங்களா சிட்டி ரோபோட் மாதிரி எதோ ஒன்று கம்மல அறிவாளி அதில் அதனால அது கம்பீரமாக எடுத்துக்கணுங்க அதை ரொம்ப தப்பு பண்ணுறங்க நாம் ஒன்று ஒன்று அடுத்து அதை விட கொடூரமாக இருக்கிறனால முன்னாள் நடக்கிறத மறந்தாச்சு இதை விட அது கொடூரமாக இருந்துச்சுங்க அதனால இதை மறந்துடறாங்க தான் வேறு வழி இல்லாமல் எங்களை நாங்களே வருத்தி கொண்டு முருக பெறுமான்ட போய் முறை வேறு என்னையா வழி சொல்லுங்கண்ணா நான் சுட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவோம் சார் அதுக்கு சொன்னால் நாலு பேர் எஃப்ஐஆர் வச்சுட்டு வருவானு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவானு தூக்கி வழி வச்சா தான் சார் சரியாகும் அந்த மாதிரி ரத்தம் சார் இது இது அரசியல் வந்தாலும் அடங்கி உட்காந்துருக்குறேன் ஒரு வழியில் கேட்டால் கட்சி பொறுப்பு தேசிய கட்சி மாநில தலைவரெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறங்கிறாங்க அதனால வாய்ப்பு உட்காந்துருக்க சார் நிர்பயா ஃபண்ட் கொடுத்துருக்கோம் சார் நிர்பயா ஃபண்ட் கொடுத்துருக்கோம் சார் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சார் ஏன் சார் ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணா யூனிவர்சிட்டியில தமிழ்நாட்டினுடைய பழமையான இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு லோட்டஸ் சிசிடிவிக்கு ஒயர் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்றேன் வெக்கப்பள்ளையா யாரு எங்கேயுமே கனெக்ஷன் இல்லை அப்ப நிர்பயா ஃபண்டு எங்க போச்சு நிர்பயா ஃபண்டு கொடுத்தது இதுக்கு தானே நிர்பயா ஃபண்ட் எதுக்கு கொடுத்தோம் முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில நாலு சிசிடிவி போற கொடுத்தோமா எதுக்குங்க நிர்பயா ஃபண்ட் கொடுத்தோம் இதுக்கு தாங்க கொடுத்தோம் அடிப்படையே இல்லை கேட்டா யூஜிசி கமிஷன் கமிஷன் நாமினி வரணுமா ஏன் உனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில சிசிடிவி வைக்கிற துப்பில்லை நீ யூஜிசி கமிஷன் நாமினியை பத்தி பேசிட்டு இருக்க உனக்கு வெக்கமால் யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாங்கன்னா இந்த சந்தான முதல்ல பேச வரல லொல்லு சபால இந்த யூஜிசி கமிஷன் அப்படியே வந்தாங்கன்னா ஏ கொடுத்ததில் ஒரு யூனிவர்சிட்டிக்கு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டியாடு கேட்டால் நாளை காலையில் கோவிச்செரியான சொல்லுவார் அது வந்து யுஜிசி கமிஷன் நாமினி வந்தார்னா மத்திய அரசு மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாக நாங்கள் கருதுவோம் வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் கேட்பது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் கேட்டால் வளர்ந்த நாடு ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி ஒன் ட்ரில்லியன் பிளடி ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி ஒரு காலேஜில் பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துக்கு ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு லாயக் இல்லை ஒன் ட்ரில்லியன் நாள் எக்கானமியில் என்ன பிடிக்க போகிறீங்க ஒன்றில் நாள் அம்பானி ஐம்பது உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு பத்து முதலாளிகள் உருவாக்கி ஒன் ட்ரில்லியன் டாலர் டிக் போடுறக்கா இல்லை ஏழை மக்களுக்கு வேலை செய்யறக்கா அரசு ஏன்னா கேக்கிறிகள் நியாயம் இருக்குது ஒன் ட்ரில்லியன் நாள் என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்குறேன் அண்ணா யூனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யாது பஸ்ஸில் பேர் ஓட்ட மேலே ஏறினா எப்போ இடிஞ்சு யாருக்கும் தெரியாது ஆனால் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி தமிழகம் செல்லுமா இதை வெக்கமா உங்களுக்கு

ஸ்டேஷனில் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்கும் இந்த கோர்ட்டு பீசின்னு ஒருத்தர் அந்த ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுவார் ரிப்பீட் அஃபண்ட்ரை பார்க்கணும் அது ரவுடி ஷீட்டில் எழுதணும் மாதம் மாதம் இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா பெரேடில் வந்து நிப்பாட்டணும் அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலே கை கால்லாம் நடுங்கும் இந்த குற்றத்தை அவன் பண்ணுறான்னா அன்னே அது ஒரு நாள் குற்றவானு எனக்கு சந்தேகமாக இருக்குமே அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தா அது ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் அது நடந்தால் எனக்கு சந்தேகமாக இருக்கு அதே இடம் அதே புஷ்ஷு திடீர் என்ற உள்ளே வெளியே வந்தான் மாயாவி போல எஃப்ஐஆரை ட்ராப் பண்ணிக்கலாம்ங்க இந்த விரச கதைகள்லாம் படிப்பாங்கல்ல அது கூட இதை விட நல்லா தான் நான் இவ்வளவு வேகமாக செல்வதற்கு காரணம் இன்னி நாங்கள் அரசியலை மாற்ற போகிறோம் இனி சித்தாந்தம் லொட்டு லொசுத்து நார்த்து சவுத்து இதெல்லாம் நீ வேலைக்கு ஆகாது அதெல்லாம் வேலைக்கு ஆகாது இவ்வளவு தூரம் பேசுற நாளை காலில் வந்து மத்திய அரசு டாக்ஸ் குறைச்சி கொடுத்தாங்கம்மா நான் சொல்லும் காலிலிருந்து தொண்டர் தண்ணி கிளிய அது ஏன் கொடுத்தோம்னா அது டேரக்ட் டேக்ஸ் என்ன அது இன்டெரக்ட் டாக்ஸ் என்ன ஜிஎஸ்டி வசூல் என்ன ஒரிசாக்கு எவ்வளோ போச்சு குஜராத் எவ்வளவு போச்சு மூணு மணி நேரம் பேசி நானும் படுத்துங்க நீங்களும் படுத்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அங்கங்க நடந்துக்கிட்டே இருக்கு இன்னிது வேலைக்காக சார் புடமையை பிடிக்கணும் வேற மாதிரி அரசியல் பண்ண சொல்லுங்க

பப்ளிக் பிளேஸ்ல வெப்பன் கொண்டு வரான் சரி என்ன கேஸ்னே ஆடு திருண்ண கேஸ் திருநெல்வேலி ஆட்டை திருடிட்டாங்க ஆட்டை வித்ததில் வந்த லாபத்தை ஷேர் பண்ணுறதில் பங்களித்தாங்க பப்ளிக்ல வெப்பனை கொண்டுட்டு பிரமைஸ் வாசலுக்கு வர்றான் விச் இஸ் அ சாங் நீதிபதிகள் போறாங்க செக் பண்ணுவாங்க காவல்துறை இருக்கும் பாம்பு டிஸ்போசல் இருக்கும் ஏங்கண்ணா ஒரு மாவட்டத்தில் முக்கியமான எதுங்கண்ணா எஸ்பி ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸ் நீதிபதி ஆஃபீஸ் மூணு மூணுதானே அங்கே உன்னால் பாதுகாப்பு கொடுத்துங்க அண்ணா எயிட்டி பர்சன்ட் ஆஃப் போலீசஸ் ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம் குற்றத்தை தடுப்பதுக்கு தான் எண்பது சதவீத வேலையோ தவிர குற்றம் செய்த பிறகு வெத்தல பார்க்க வச்சு அதுக்கெல்லாம் பழத்தை வச்சு சூடத்தை பற்றி வச்சு அன்னையே குற்றவாளி அன்னை வாங்க எப்படி வேலூரில் அரசு பண்ணாங்க பாரதிய ஜனதா கட்சி தொண்டை விட்டல்குமாரை வெட்டியாச்சு நான் தொண்டத்த நீக்கிளியே சொல்றேன் அண்ணன் அவங்க பஞ்சாயத்து தலைவர் தானே கொன்னு இல்லை இல்லை பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப நல்ல ஒரு அடுத்த நான் அக்யூஸ் ரெண்டு பேர் கோர்ட்டில் போய் சரண்டரா இருக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கேன் அதை நான் ட்விட்டரில் போட்டோ போகிறேங்க போய் பிடிச்சிட்டு வாங்க வெற்றமையா ரகுபதி அண்ணன் பேசுறதுல ஒரு பேச்சு அண்ணன் அண்ணன் பேசுறது அவர் பேசுறது ஒரு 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 அமைச்சர் பேசுகிற அழகாக இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க இல்லைன்னு சொன்னா புரூக கொடுக்குறேன் அவங்க கட்சியில் இருந்தால் பொறுப்புல இருந்தால் நான் சொல்றேன் அது இதுக்கு இந்த டிதண்டாவாதமாக திருப்பி விட்டு இங்கே எங்கேயா திருப்பி போட்டு இதான் நான் கேட்குற கேள்வி ஆனால் பத்திரிகை நண்பர்களுடைய நெஞ்சத்தையும் தான் நான் சொல்றேன்னு உங்க உங்களுக்கு சாப்பிட்டாவும் நான் பேசுறேன் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருத்த வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னா அப்போ அந்த பொறுப்புக்கு நீ லாயக்கு இல்லை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம் நாங்கள் அமைச்சர்களாக இருந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒருத்த வெட்ட வந்தானா முதல்ல அவன வெட்டும் உனக்கு பத்திரிகையாளருக்கே உனக்கு நாயம் கொடுக்க முடியல என்ன துப்பு உனக்கு அமைச்சர் ஆகிறது வீட்டுக்கு போக வேண்டியதான் அது பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்கணும்னே ஏன் உனால் பாதுகாப்பு கொடுக்க முடியல எதுக்குன்னே அமைச்சர் பொறுப்பு எதுக்குன்னே காரு எதுக்குன்னே கொண்டை எதுக்குனே ரெண்டு போலீஸ் எதுக்குன்னே யூனிஃபார்ம் ரெண்டு பேர் ஆயுத பூஜை பூஜை வர்றதுக்கான ரெண்டு பூஜை வச்சுருக்காங்க அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து ரொம்ப சீரியஸான இஷ்யூங்க நான் டைவர்ட் ஆகுவார் இடத்துக்கு போக விரும்புலங்கண்ணே நாளை காலை பத்து மணிக்கு உங்களை சந்திக்கிறோங்கண்ணே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க காலைல பத்து மணிக்கு வீட்டுக்கு வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க போராட்டம் பண்ணுவாங்க பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்ட எல்லாமே தவறு தான் நான் அரசியல் வந்த பிறகு கூட்டணி கட்சி அன்னை சோப் போடுவாரு பேச மாட்டார் இது ஒரே ஸ்டைல் தானே பிப்த் கியர் வண்டி எடுத்தா போயிட்டே இருக்க வேண்டியது நமக்கு இந்த சைடு கேட்லாம் கிடையாது நான் அரசியலுக்கு வந்த பிறகு என்கிட்ட யார் தவறு செய்தாலும் தவறுன்னு தான் நான் எங்கேயும் வந்து ஊழல் சொன்னாலும் காமனா தான் சொல்றேன் நான் சில பேர் சொல்றாங்க மெச்சூடா பிஹேவ் பண்ணுவேன் அதுக்கான அரசியலுக்கு வரல வீட்டில் விவசாயம் பார்த்துட்டு கம்பெனி அம்மா ஓட்டம் இருந்துக்கிறாங்க வயசான காலத்துல அதுக்கான அரசியலுக்கு வரல நீங்க எங்கிட்ட கேட்டீங்கன்னா என்னுடைய அரசியல் காலத்தில் நீங்கள் கேளுங்க தலைவா நான் பதில் சொல்றேன் எனக்கு சந்தேகம் இது வருண்ணே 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 இதெல்லாம் வருண்ணே அந்த அந்த வே த இன்சிடென்ட் ஹேப்பன் த வே த ஃபெலோ சைடிங் இன் த புஷ் த வே த ஃபெலோ நோ சிசிடிவி இஸ் நாட் ஃபங்க்ஷனிங் அவன் சிசிடிவி கேமரா வருத்திருக்கலாம் இல்லையா அவன் சிசிடிவி கேமரா வருத்திருக்கலாம் இல்லையா அதனால் சிசிடிவி அடுக்கிறது வெங்காயம் பண்ணார் ஒரு குக்கி போட்டு எடுத்த கேமரா அடுத்து போயிடுச்சு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தர் அந்த இருந்து வெளியே வர்றான் அதுவும் அந்த எஃப்ஐஆரில் சொல்றாங்க என்னை இந்த வழியிலே அழைத்து சென்றான்னா அவனுக்கு ரூட்டும் தெரிஞ்சிருக்கு இந்த பில்டிங்க்கு ஒதுக்கு புறாக என்னை அழைத்து சென்றானே எந்த பில்டிங்க்கு பின்னாடி போகணும்னு தெரிஞ்சிருக்கு அதை பார்த்து கூட காவல் துறை இவ ரிபீட் ஆபன்றே மாட்னது ஒருக்கா ரெண்டுக்கா ரெண்டு முறை மாட்டாதது பத்து முறை 15 முறைன்னு புரிஞ்சிட்டதாவே பிரச்சனை முடிஞ்சது தான அட்ரி நான் தொடர்ந்து பாத்தீன்னா பென்சிலோட சமயவரியும் சமவுன நான் சத்தியமா ஒரு கேக்குறேன் சத்தியமா கேக்குறேன் நான் என்னனே வெங்காய சமூகன்னு சொல்லிட்டு

பட்டியலத்துல இருந்து இன்னொரு அமைச்சர் இருபத்தி எட்டாவது இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு நான் கேட்கறேன்னு ஏன்பா ஒரு பட்டியலின சகோதர சகோதரி நாங்கள் முதலமைச்சர் ஆக்குகின்றோம் முதலமைச்சராக்குகின்றோம் ஜனாதிபதி ஆக்குகின்றோம் என்ன எங்களுக்கு ஜனாதிபதி ஆக்கணும் ஏ எல்கே அத்வானி ஐயாவும் நாங்கள் ஆக்கலாம் தெரியாம கேட்கிறேன் பொருத்தமானவர் கட்சியினுடைய ஐடியோலாம் நீங்க யாரா பிரதீபா பட்டில் அம்மா வாக்குனீங்க காங்கிரஸ் கேக்குறீங்களா சமூக நீதி பத்தி பேச வேக்கா பண்ணமையா நீங்களா கட்சியில இருக்கக்கூடிய சித்தாந்த பெரியவர்களை ஆக்காம கிடைத்த முதல் வாய்ப்பு இஸ்லாமியர் ஏ பிஜே அப்துல் கலாம் கிடைத்த இரண்டாவது வாய்ப்பு ராம்நாத் கோவிந்த் ஐயா பட்டியல சகோதரர் மூன்றாவது வாய்ப்பு திரௌபதி முர்மு அம்மா பழங்குடியா தாத் கத்துக்கலையா பத்திரிகையில சும்மா வந்து அப்படியே கரவேட்டை கட்டிட்டு வந்து பாஜக சமூக நீதிக்கு எதிரி எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சாயத்து பண்றீங்க நேற்று ஒரு தேவாலயத்துக்கு போகிறேன் ஒரு தேவாலயத்துக்கு போக விட மாட்டாங்க அதான் பத்திரிகை அன்ப இந்த தேவாலயத்துக்கு சொல்லிட்டு இந்த தேவாலயத்துக்கு போக போச்சு லெஃப்டில் வண்டி திருப்புறாங்க இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போயிட்டேன் ஏன்னா அங்கே வந்து அந்த ஃபாதரமாக இருப்பாங்க ஒரு சர்ச்சில் போய் ஒரு கிறிஸ்மஸுக்கு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி ஒரு மணி நேரம் மாதம் அட்டன் பண்ணுறதுக்கு எத்தனை போலீஸ் போட்டு வச்சிருக்கானு ஆயிரம் போலீஸ் போட்டு வச்சுருக்கானு அதெல்லாம் தான் அன்னியா பக்கம் திருப்பி இன்னிங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும்

நானூத்தி எழுபது மில்லியன் டாலர் எக்கானமி ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் கீழே இருக்கும் ஹாஃப் ட்ரில்லியன் கீழே இருக்கும் இரட்டை டம்ளர் பீகார்ல இல்லைன்னா இரட்டை டம்ளர் சிஸ்டம்ல பீகார்ல இல்லைன்னா நான் போறேன் பீகார் கடிக்கடி யூபில இல்லைன்னா இரட்டை டம்ளர் ஆய்வறிக்கை சொல்லுது தமிழ்நாட்டில் தான் இரட்டை டம்ளருடைய பயன்பாடு அதிகம் என்ன சமூக நீதி பேசுறேன் சொல்லு நான் அரசியல்வாதி கேட்கிறேன் உங்களுக்கு பட்டியலிட சகோதர சகோதரி பஞ்சாயத்து பிரசிடன்ட் ஆனா கொடியேற்ற முடியாது தமிழ்நாட்டில் தான் ஹையஸ்ட்